லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், மனிதனை நாம் சிரமத்தில் படைத்திருக்கிறோம். அதாவது அவன் சுமக்கப்பட்ட நாளிலிருந்து பிறக்கின்ற வேலையிலிருந்து அவன் வளர்ந்து ஆளாகி மரணிக்கின்ற வேலை வரைக்கும் எந்த இன்பமும் துன்பத்தோட என்ன கலந்துதான் இருக்கும். துன்பம் கலக்காத ஒரு இன்பம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு இந்த ஆனா சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா இனி தொடர் இன்பம், எந்த துன்பமும் இல்லை. நரகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர் துன்பம், எந்த இன்பமும் இல்லை. இந்த உலகம் துன்பம் இன்பம் ரெண்டு கலந்துதான் இருக்கும். அதாவது நான் சொல்ற இன்பத்துக்கு பிறகு வர துன்பம் இல்லை, இன்பம் அனுபவிக்கக்குள்ளே துன்பம் இருக்கும், வேதனை இருக்கும். முழுசா உங்களுக்கு அதை உள்வாங்க இயலாது. உங்களோட உடல் அதுக்கு ஒத்து வரணும், உங்களோட சூழல் ஒத்து வரணும், உங்களோட சிந்தனை ஒத்து வரணும், உங்களுக்கு பக்கத்துள்ளவர்கள் ஒத்து வரணும். அதை வந்து அதனால தான் சொல்றோமே, இப்ப நீங்க ஒரு கிஃப்டை எடுத்துட்டு போய் சேப்ரைஸா உங்களோட ஒய்ஃபுக்கு கொடுக்க போறீங்க, சரியா? ஒரு மொபைல் போன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்க மனிதன் இன்பத்துல லெவலை சரியா கொண்டு போறீங்க, சேப்ரைஸா கொண்டு போயிட்டு அங்க போய் பாரு அப்படின்றீங்க. என்ன விஷயம் இல்லை, நீ போய் பாரு அப்படின்னா எடுத்து பார்த்த உடனே என்ன மொபைல்ன்ற அவ தான் சேப்ரைஸா கொண்டு வந்து இந்த மொபைலை கொண்டு வந்தீங்கன்னு கேட்டா உங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? உங்களோட சந்தோஷம் இப்ப யாரில் தங்கிருக்கு? அவங்கள தான். நீங்க இத்தனைக்கும் அதான் சொல்றாங்க, வாங்குகின்றவனை விட கொடுக்கிறவன் சந்தோஷப்படுறான், வாங்குகின்றவனை விட கொடுக்கின்றவன் தான் சந்தோஷப்படுறான். ஏன் காரணம் என்ன? அவன் அந்த முகத்துல காட்டுற பஷாச சந்தோஷம் மகிழ்ச்சியில இவன்கிட்ட பணம் இருந்தும் வேலை இல்லை, இவன் கிஃப்ட் கொடுத்தும் வேலை இல்லை, அவன் காட்டினா தான் இவனுக்கு சந்தோஷமே. அவன் முகத்துல மகிழ்ச்சியை காட்டினா தான் சந்தோஷம். இப்படி கொடுக்குற டைம்ல அதை அங்க வச்சுட்டு போங்கன்னு சொன்னான் இவன் சந்தோஷமே போயிருது. இவன் மொத்தம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிக்கிறான், நாற்பதாயிரத்துக்கு வாங்கி டோட்டல் சந்தோஷம் அவன் வச்சுக்கிறான். எந்த இன்பத்துல வந்து துன்பம் இல்லாம இருக்கு? எல்லா இன்பத்திலையும் துன்பம் கலந்திருக்கு. ஆனா சொர்க்கம் அப்படி அல்ல. இந்த இந்த சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் துன்பம் கலந்திருக்கு. சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் சரி, ஒரு இன்பத்தை தொடர்ந்து அனுபவிக்க முடியுதா? நல்ல சாப்பாடு, பசி, உட்கார்றோம், ஹாஃப் தாண்டுற டைம்லயே என்ன போதும், இதுக்கு மேல என்ன இல்லை சாப்பிடுங்க, நீங்க தானே ஆசைப்பட்டீங்க, முழுசா சாப்பிடுங்களே, இல்லை இதுக்கு மேல போனீங்கன்னா ஆபத்துல போய் முடிஞ்சிரும் அப்படி என்னென்ன வாந்தி வாரத்துலேருந்து குமட்டல் வாரத்துலேருந்து என்ன அதை என்ன அந்த மனிதன் மலசலம் போறதுல இருந்து எல்லாமே பலகீனம். ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறது கூட அவனுக்கு முழுசா என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியும். இந்த உலகத்துல நீங்க எதை எடுத்து பட்டியல் போடுங்க, சம்பாதிக்கிற இன்பத்திலிருந்து எல்லாத்தையும் சம்பளமாகிற இன்பமா நிக்குதா, நாளைக்கு போயிருமேன்னு யோசனை தான் எல்லாரும் அடிக்கிறோம். எடுத்தவர் இது எங்க நிலைக்க போகுது அப்படின்னு. அப்ப எந்த இன்பமும் துன்பம் இல்லை. பெருநாளையே எடுத்துக்கொண்டாலும் கூட, ஒரு பெருநாளை அனுபவிக்கக்கூடிய இன்பத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட இன்னொருத்தன் பார்த்தால் தான் நமக்கு மகிழ்ச்சி. இப்போ இந்த கொரோனா டைம்ல எல்லாம் ட்ரெஸ் வாங்கவும் இல்லை, கொஞ்சம் பேர் வாங்கினவனுக்கு சந்தோஷம் இல்லை. ஏன் மற்றவன் பார்க்கணுமே அதை. இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு எல்லாத்தையும் உடுத்துட்டு நாளைக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எவன்ட்டையும் இதை போட்டு காட்டக்கூடாது. அந்த ட்ரெஸ்ஸில் என்ன பிரயோசனம், வீட்டில் உடுத்து என்ன பிரயோசனம் இல்லை. இன்னொருத்தன் பார்த்து எங்கே வாங்கி நீங்கள் சூப்பராகிக்கன்னு சொன்னால் ஒரு சந்தோஷம், அது ஒரு என்ன சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷத்தை இன்றைக்கு தார சமுதாயம் இல்லை. என்ன நீங்கள் ஒரு மாதிரி ஆகிக்கிறீங்க, ஏதோ நோயாளி கேட்குற லெவலில் தான் இன்றைய நிலைமை இருக்குது. நீங்கள் நினைச்சு பாருங்க இந்த ரெண்டாவது கட்டத்தை, உலகத்துடைய பலகீனங்கள் எதெல்லாம் நீங்க கற்பனை பண்றீங்களோ அந்த பலகீனங்கள் எதுவும் என்ன சொர்க்கத்தில் இல்லை. இதுதான் முதல் சந்தோஷம். ரெண்டாவது, உலகத்துடைய இன்பங்கள் என்று நீங்க எதெல்லாம் கற்பனை பண்றீங்களோ அதுல துன்பங்கள் கலந்திருக்கும். அந்த துன்பங்கள் எதுவும் சொர்க்கத்தில் என்ன இல்லை. நீங்க எந்த- அதாவது நீங்க உச்சகட்டமாக உலகத்துல ஒரு இன்பத்தை எழுதுங்க, அதுல துன்பம் கலக்காம இருக்காது. ஒன்றில் அதில் துன்பம் இருக்கும், அல்லது உங்களில் இருக்கும், அதை அனுபவிக்கிற முறையில இருக்கும், உங்களோட என்வாயன்மெண்ட்ல இருக்கும், உங்களோட சூழல்ல இருக்கும். எனவே இதை நீங்க விளங்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய எந்த இன்பமும் இன்பம் அல்ல. அந்த மாதிரி ஹதீஸ் நம்ம எவ்வளவு கேட்டிருப்போம் உலகத்தை பத்தி. உலகத்தை பத்தி இந்த உலகத்தில் உள்ள எந்த இன்பமும் இன்பம் அல்ல அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம்.